வணக்கம் நண்பர்களே. மிக மிக வருத்தத்தோடு இந்த பதிவை பதிவிடுகிறேன். நேற்று 27 செப்டம்பர் கரூரில் நடிகர் விஜய் அவர்கள் நடத்திய மாநாட்டில் மிக மிக கொடூரமான, கொடுமையான, மிக மிக துன்பம் தரக்கூடிய வகையில் பல பேர் இறந்து போயிருக்காங்க. இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். தவிர அவர்களது குடும்பத்துக்கு எனது தனிப்பட்ட முறையிலும் TM Infotainment சார்பாகவும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவில் சில காலமாக, அதாவது சில மாதங்களாக பல விஷயங்களை நான் கவனிச்சுக்கிட்டே வரேன். அப்போ பல நிகழ்வுகள், பல செய்திகள்லாம் படித்து படித்து எனக்குன்னு ஒரு தோணக்கூடிய, என்னுடைய ஆங்கிள்லேருந்து தோணக்கூடிய சில விஷயங்களை மனசில் பதிய வச்சுக்கிட்டு தான் இருந்தேன். கரூர்லேயே நேற்று நடந்த மிக மிக துன்பமான நிகழ்வு நம்ம எல்லாரையுமே ஒரு உலுக்கு உலுக்கிருச்சு. அப்படியே ரொம்ப ரொம்ப மோசமான நிகழ்வு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இது ஏதோ ஒரு பேரிடர், ஒரு பூகம்பமோ இல்லை ஒரு சுனாமியோ அதனால் ஏற்பட்ட உயிரிழப்பு கிடையாது. சரி, வேற ஏதோ ஒரு பெரிய அளவிலான கோவிட் போன்ற ஒரு தொற்று நோய் வந்து அதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகள். யாரோ ஒரு நடிகர் அவரை பார்க்கணுங்கிற ஒரு மிகப்பெரிய கூட்டம், அந்த கூட்டத்தில் மக்கள் தன் நிலை மறந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து கூட்ட நெரிசல்னால ஸ்டாம்பீடுன்னு சொல்லக்கூடிய வகையில் ஏற்பட்டுள்ள உயிரிழப்புகள். இவங்க யாருக்காக உயிரிழந்தாங்க, எதுக்காக உயிரிழந்தாங்க, இதற்கு என்ன அர்த்தம் இருக்கு, ஒண்ணுமே புரிபட மாட்டேங்குது. ஆனா சில விஷயங்களை கூர்ந்து கவனிக்கும் போது யார் மேலேயாவது குற்றச்சாட்டு வைக்கணுமா அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் மட்டும்தான் எல்லாருமே பதிவு போடுறாங்க. இப்ப விஜய்க்கு ஆதரவா இருக்கிறவங்க சில பேர் அவருக்கு எதிராக பதிவு போடுறாங்க. அதாவது அவரை ஆதரிச்சு மற்றவர்கள் மேலதான் குற்றச்சாட்டு, ஆளுங்கட்சி மேலேயோ இல்லை பல மற்ற எதிர்கட்சி மேலேயோ குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அதே மாதிரி விஜய்க்கு எதிராக இருக்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவர் தான் முதல் குற்றவாளி, அவரை உடனடியாக கைது செய்து விசாரணை செய்ய வேண்டும். இந்த மாதிரி பல விதமான பதிவுகள் வர வர எனக்கு மனசுல என்ன தோணுது, தமிழ்நாட்டுல இறப்பு அப்படிங்கிறது உடனடியாக அரசியலாக்கப்படுகிறது. இருக்கலாம், பலவிதமான காரணங்கள் இருக்கலாம். இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பமான நிகழ்வுல அரசியல் கலக்கணுமா அப்படிங்கிறது ஒரு ரொம்ப வருத்தமான செய்தியா எனக்கு பட்டு. இதையெல்லாம் தாண்டி நான் விஜய் பற்றி போன ஒரு வீடியோவில் சொல்லியிருந்த போது சில விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோலையும் நான் என்ன செய்ய போறேன்னா, விஜயினுடைய பார்வையில் அவர் பற்றி, விஜய் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல இருந்து அனாலிசிஸ், ஆளும் கட்சியான டிஎம்கே மற்றும் அதனுடைய அமைப்புகளான காவல்துறை போன்றவை அவதை பற்றியது, அதில் ஆளும் கட்சியை சேர்ந்த சில அரசியல்வாதிகள் எப்படி எப்படிலாம் பிஹேவ் பண்ண, கடைசியாக பொதுமக்கள் மற்றும் இந்த ரசிகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெறித்தனமான கூட்டத்தை யார் உருவாக்கியிருக்காங்க, எப்படி உருவாக்கியிருக்காங்க. அதை தவிர திரு அண்ணாமலை பாஜக முன்னாள் தலைவர் அவர்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு என்னுடைய வே ஆஃப் திங்கிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்க கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணணும். முதல் வீடியோ அப்போ விஜயை பற்றி போட்ட போதே நான் சொல்லியிருந்தேன், அவர் வந்து ஒரு நெகட்டிவ் கேம் தியரி விளையாடுறாரு, இது வந்து சரியான ஒரு அணுகுமுறையே கிடையாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவருடைய கூட்டத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஒழுங்கீனம் இல்லாமல் இருக்கு. அடுத்தவங்களை வந்து வெறும் குற்றச்சாட்டு சொல்றாரு, தன்னுடைய கொள்கை என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, அதுக்கு குற்றச்சாட்டு வைக்கும்போது அதற்கான தீர்வு என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறார். மக்களை பார்க்கும்போது அவர் என்னன்னா ஒரேடியா ஒரு வெறி பிடிச்ச மாதிரி ஒரு கும்பல் தான் அவர் பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இந்த மாநாட்டுல விஜய் வராரு அப்படின்ன உடனே அவருடைய பார்க்கணுங்கிற ஆர்வம் அதிகமா இருந்ததை தவிர அவருடைய அரசியல் முன்னெடுப்புகளுக்கோ கொள்கை ரீதியான பல செய்திகளுக்கோ அந்த மக்கள் யாரும் அவர் கூட அங்க போய் நின்னதாகவே தெரியவே மாட்டாங்க. அந்த மாதிரி படவே இல்லை. அந்த ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு 35 வயதுக்கு உள்பட்டவர்கள் தான் இருக்காங்க. இதுக்கு வந்து எந்தெந்த மாதிரி காரணம் சொன்னா, ஸ்கூல்ல படிக்கிற சிறுவர்கள் சிறுமியர்கள் எல்லாமே ட்விட்டர், அதாவது எக்ஸ் தளத்துல போடக்கூடிய பதிவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பதிவுகள் எப்படி இருக்குன்னா, டீ விற்கிற கட்சி, இந்த டிவிகே அப்படிங்கிறத வந்து டீ விற்கிற கட்சி அப்படின்னு மாணவர்கள் பதிவு போடுறாங்க, ஒரு மாதிரி கிண்டல் செய்து. அதுக்கு உடனே வேற மாதிரி பதில் எப்படி வருதுன்னா, ஒரு தலைவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு அவர் இந்த பெண்ணோடு ஓடிவிட்டார், இந்த பெண்ணோட தகராறு செய்தார், இந்த மாதிரி பதிவுகள். இதெல்லாம் குழந்தைகளாக கருதக்கூடிய பள்ளி மாணவர்கள் போடக்கூடிய இது ஒரு பக்கம். ஆக இப்படியெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வரும்போது ஒவ்வொரு மாநாட்டிலையும் விஜய் நடத்திய மாநாடுகள் எல்லாத்துலையும் அவர் என்ன பரப்புரை செய்யறாரு, அவர் என்ன பொதுமக்கள் கிட்ட பேசுறாரு, அதெல்லாத்தையும் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தோம்னா, அந்த மாநாடு நடந்ததுக்கு அப்புறமா சுத்தமா ஒரு ஒழுங்கே இல்லாத அளவுல ஒரு போர்க்களம் மாதிரி தான் அந்த இடங்கள் காட்சி அளிக்கின்றன. சரி, இது அதிலிருந்தே நமக்கு தெரிஞ்சுக்கலாம், விஜய் மாநாட்டுல கலந்து கொண்ட பொதுமக்கள் எந்த மாதிரி ஒரு ஒழுங்கீனமற்ற கூட்டமாக கும்பலாக செயல்பட்டு இருக்காங்க. சேர்கள் உடைச்சடிக்கிறாங்க, மரத்து மேல ஏறி நின்று பாக்குறாங்க. அவரும் ஒன்றும் யாரையும் வந்து கண்டிக்கிறதாகவும் தெரியல, சும்மா ஒரு அறிக்கை அப்படிங்கிற பெயர்ல சொல்லி விட்டுறாரு. இதெல்லாம் நீங்க கடைபிடிக்கணும், பாதுகாப்பு பத்தி சில விஷயங்கள் சொல்றாரு, சாலை விதிகளை மதிக்கணும், இந்த மாதிரி ஒரு சமூகத்துல நீங்க மதிப்பா இருக்கணும், சமூகத்தினுடைய துன்பங்களுக்காக ஆளாக்கப்பட்டு நீங்கள் உங்களுடைய நடத்தை இருக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் சொல்றாரே தவிர வேற அதிகமான முன்னெடுப்பு எதுவும் செஞ்சதா தெரியல. ஆக மொத்தம் தன்னை பார்க்க வரக்கூடிய ஒரு கும்பலை அப்படியே வளர்த்துக்கிட்டே வந்திருக்காருங்க. இது வந்து அந்த காலத்திலிருந்தே அவர் அப்பாவே இந்த மாதிரி தான் ஒரு கும்பலை வளர்த்துக்கிட்டு வந்தாரு. ரசிகர் மன்றம் என்ற பெயர்ல வெறித்தனமான ஒரு கும்பலை வளர்த்துக்கிட்டு தான் வந்திருக்காருன்னு குற்றச்சாட்டு இன்னைக்கும் பலரால சொல்லப்படுது. அது உண்மையும் கூட. சினிமாவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அத்தனையுமே நடைமுறையில சாத்தியம் அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு மாய உலகத்துல போய் விட்டில் பூச்சிகள் மாதிரி அந்த நெருப்புல விழற மாதிரி ரசிகர்களை உருவாக்கியிருக்காங்க. இது வந்து 1950கள்ல இருந்து அது வந்து முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரையா இருக்கட்டும், கருணாநிதியா இருக்கட்டும், எம்ஜிஆரா இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா சினிமாவினுடைய கவர்ச்சி மூலமாக மக்களை கவர்ந்தவர்கள். அதை சில பேர் வந்து சில நல்லதுகளும் பண்ணிருக்கலாம், சில பேர் வந்து ஆனால் இந்த சினிமா கவர்ச்சி என்ற ஒரு போர்வையில தான் அரசியல் நடத்தப்பட்டது அப்படிங்கிறது தெள்ளத் தெளிவான உண்மை. அதுல விஜயும் விதி வழக்கு இல்லை. நீங்க பார்க்கலாம், தமிழ்நாட்டில் எத்தனை பேர் சினிமா சார்ந்த துறையிலிருந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க, அதுல எத்தனை பேர் சக்சஸ்ஃபுல்லாக இருக்காங்க, எத்தனை பேர் ஃபெயிலியூர் ஆயிருக்காங்கிறது நமக்கும் தெரியும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து கரூர்ல நடந்த நிகழ்வு ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் நீங்க கூட்டம் நடத்தணும் அப்படின்னு தமிழக அரசு வந்து அவருக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அவர் கேட்ட ஒரு பெரிய மைதானத்தையோ எதுவுமே கொடுக்கல. அதே மாதிரி நேர காலத்தையும் பார்த்தீங்கன்னா மதியம் 3 மணியிலிருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும் கூட்டம் நடத்தலாம் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஒப்புதல். போற போற வழியெல்லாம் வந்து சரியான பாதுகாப்பு இல்லாத அது ஒரு கொடுத்துருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. இது அடுத்தது அரசு மற்றும் காவல்துறை பாதுகாப்பு சம்பந்தத்துல அதை விரிவாக பார்க்கணும். இப்ப விஜயோட மாநாட்டில் என்ன நடக்கும், இவர் வந்து அந்த கேரவான் வண்டியில வரும்போது என்ன, முதலாவது வந்து அவர் 8 மணிக்கு வரேன் அப்படின்னா, 8:15 மணிக்கு வரேன் அப்படின்னா, அவர் வந்து சென்னையிலிருந்தே 8:15 மணிக்கு தான் கிளம்பியிருக்காரு. 8:45 மணிக்கே வந்து தான் கிட்டத்தட்ட நான் 5 மணி நேரம் 6 மணி நேரம் தாமதமாக தான் வந்து இந்த கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து கட்டுமீறி போய் அத்துமீறி போய் பலவிதமான தள்ளுமுள்ளுகள்லாம் நடந்து பல பேர் துன்பத்துக்கு ஆளாயிருக்காங்கிறத அவர் கரூர்ல வர்றதுக்கு முன்னாடி இருந்த நாமக்கல்லையே அது தெரிஞ்சு போயிடுச்சு. அப்ப நாமக்கல்ல தெரிஞ்ச உடனே கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான எந்த வழிமுறையும் அவர் செய்யலை அப்படிங்கிறது தெரிய வருது. கரூர்ல வந்த உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா ரொம்ப லேட்டா வந்திருக்காரு. அப்ப வந்து இதெல்லாம் வந்து நான் படிச்ச செய்திகள்ல இருந்து எடுக்கப்பட்ட தொகுப்புகள். அவர் கரூர்ல வந்து மாநாடு நடத்துறதுக்கு ரொம்ப தாமதமான உடனே பல பேர் வந்து அப்பவே மயக்கம் போட்டு மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. சில பேர் போதும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் கிளம்பும்போது அவர்கள்லாம் தடுக்கப்பட்டிருக்கார்கள் விஜயினுடைய ரசிகர்களால அப்படின்னு வர, இல்ல போகாதீங்க, தலைவர் வந்துருவாரு, தளபதி வந்துருவாரு, நீங்க இருங்க. இந்த தளபதி தளபதின்னு சொல்றாங்க, எனக்கு புரிய மாட்டேங்குது இவர் எந்த இராணுவத்துல எந்த படைக்கு தளபதியா இருந்தாருன்னு சொல்லிட்டு. ஒரு சாதாரண வீரனுக்கு இருக்கக்கூடிய, இராணுவ வீரருக்கு இருக்கக்கூடிய கட்டுப்பாடான ஒழுங்கீனமான டிசிப்ளின் சொல்றது கூட அவர்கிட்ட கிடையாது. அவர் நாட்டுக்காக எந்த பெருசா பாடுபட்டதும் கிடையாது. சும்மா வந்து ஏதோ துப்பாக்கின்னு ஒரு படத்துல வந்து ராணுவ வீரரா அவர் நடிச்சிட்டாருங்கிறதுக்காக அவரை உடனே தளபதின்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. எப்படி இந்த டைட்டில்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு. அந்த மாதிரி சில இது சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க பாட்டுக்கு நம்ம எல்லா மாநாட்டிலையும் இதை பார்த்துருக்கோம், செஞ்சிருக்கோம், பல பேர் அதை எடுத்து சொல்றோம். மரத்து மேலே ஏறுறது, தகாத கட்டிடத்து மேலெல்லாம் ஏறுறது, கொடிக்கம்பத்து மேலே தொங்கிக்கிட்டு நிற்கிறது. அதுக்கப்புறம் இப்போ இந்த கரூர்ல என்ன முக்கியமான ஒரு இது விஷயம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அவருடைய ரசிகர்கள் வந்து டிரான்ஸ்ஃபார்மருக்கு போடப்பட்டுள்ள தடுப்புகள் எல்லாம் உடைச்சு கீழே தள்ளி போனதுக்காக அது ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்தையே உண்டாக்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாமும் நம்ம நிறையவே பார்க்குறோம். ஆக மொத்தம் இதுல பார்த்தீங்கன்னா சரி, இதுவெல்லாம் ஒரு பக்கம். என்னுடைய ஒரு சின்ன ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, தன்னுடைய சுய பாதுகாப்புக்காக பல கோடி ரூபாய் செலவழிச்சு பவுன்சர்கள்ன்ற ஒரு வச்சுக்கிறார் அவர். அதுக்கெல்லாம் பல கோடி ரூபாய் செலவழிக்கிறார். அந்த மாதிரி ஏதோ ஒரு பல லட்சங்களை சம்பாதிச்சு தன்னுடைய ரசிகர்களுக்குள்ளேயோ இல்லை ஒரு மற்ற ஒரு இதுக்குள்ளேயோ ஒரு பேரிகேடு போடுறது, இல்லை ஒரு ஒழுங்குமுறைப்படுத்துவதற்கான சில நபர்களை அமைப்பது, பாதுகாப்பு ஏற்பாடுகளை முன்னெடுத்து செய்வது, இந்த மாதிரிலாம் அவர் செஞ்சிருக்கலாம் ஆக்சுவலா. ஏன்னா தன்னுடைய ரசிகர்கள் தான் நாளைக்கு இவர் வந்து முதல் மந்திரியா வரப்போறன்ற ஒரு கனவுல அந்த ரசிகர்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேண்டிய உரிய பாதுகாப்பை காவல்துறையை மீறி இவரே ஒரு முன்னெடுப்பு எடுத்து செஞ்சிருக்கலாம். ஏன்னா ஒரு தனி நபருக்காக பவுன்சர்களை வச்சுட்டு இருக்கிறவர் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் ரூபாய் செலவு பண்ணி வச்சிருக்கிறவர், இதையும் அவர் செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையில இருந்து. ஒரு சில லட்சங்கள் தான் ஆயிருக்கும்.
அதுக்கு வந்து மக்கள் தான் அந்த பணத்தையும் கான்ட்ரிபியூஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடை ஈஸியா செஞ்சிருக்க. இதையெல்லாம் பார்க்கும்போது அவர் வந்து ஒரு திறமையான தலைவரா அப்படிங்கிற கேள்விக்குறி கண்டிப்பா எழுது.
இந்த மாதிரி மாநாடு கூட்டங்கள் இதெல்லாம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அங்கே கண்டிப்பாக பணத்தை கொடுத்து கூட்டத்தை சேர்க்கிறது ஒரு யுக்தி. அந்த மாதிரி விஜயினுடைய கரூர் மாநாட்டிலையும் பணம் கொடுத்து கூட்டப்பட்ட கூட்டம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன பதிவு கூட உதாரணமாகவும் ஆதாரமாகவும் எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா, ஒரு பெண்மணியை வந்து ஒரு பத்திரிகையாளர் பேட்டி காண்றாரு. அந்த அம்மா சொல்றாங்க, கொஞ்சம் வயசானவங்க தான். அந்த அம்மா சொல்றாங்க, நான் வந்து சோறு கூட சமைக்கலை வீட்டில், தலைவரை பார்க்காம நான் சோறு கூட திங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அதை பார்த்துட்டு தான் அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசுறாங்க. கடைசியில் அந்த நிருபர் கேட்குறாரு, அப்படின்னா தலைவரை பார்க்காம நீங்க சோறு கூட சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னா, ஆமா, ரஜினியை பார்க்காம பின்ன எப்படி நான் சோறு திம்பேன் அப்படிங்கிறாரு ஹைலைட்டா.
ரெண்டாவது, இப்போ அதாவது அவர் வந்து எழுதி வச்சு படிக்கிறதுலையும் பல தவறுகள் செய்யலாம், அதெல்லாம் இன்சிக்னிஃபிகண்ட், அது பொருட்படுத்தவே வேணாம். ஆனா இதெல்லாம் முக்கியமான விஷயம். ஒரு நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது, தலைமை பொறுப்புக்கான குணாதிசயங்கள் அவர்கிட்ட இருக்கா அப்படிங்கிற சந்தேகத்தை உறுதிப்படுத்தி இருக்கு. ஏற்கனவே சந்தேகம் இருக்கு, அது இந்த நிகழ்வுனால உறுதியாயிடுச்சு, நம்பர் 1. இரண்டாவது, சினிமா கவர்ச்சியை தாண்டி உண்மையாகவே கொள்கை ரீதியாக அவரை பின்பற்றக்கூடிய தொண்டர்கள் இருக்கிறார்களா, இல்ல வெறும் ரசிகர்கள் மட்டும்தான் இருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகமும் உறுதியாயிடுச்சு. இது இப்ப மூன்றாவதா நம்ம பார்த்தோம்னா, அவருக்கு வெறும் கூடக்கூடிய கும்பல் வந்து நாளைக்கு கண்டிப்பாவே அவருக்கு ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுல ஓட்டா மாறுமா அப்படிங்கிற சந்தேகம் உறுதிப்படுகிறது. சரி, இது எல்லாத்தையும் தாண்டி இவர் யாராலேயே தூண்டி விடப்பட்டிருக்காரா அப்படிங்கிற சந்தேகமும் நமக்கு உறுதியா தெரிகிறது. யாரு அப்படின்னா நம்ம வந்து உடனே கேட்கலாம், சார் யாரை நீங்க குறிப்பிட்டு சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் மத ரீதியான சில அமைப்புகள் தான் இவருக்கு பின்னாடி இருக்குங்கிறது என்னுடைய உறுதியான சந்தேகம். அதற்கு சில காரணங்களை நான் சொல்ல, என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீப காலத்துல நான் வந்து சில பதிவுகள் எல்லாம் படிச்சுட்டு வரேன். உதாரணத்துக்கு சில மத போதகர்கள் அவங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா பல பேர்ல அந்த மத போதகர்கள் பலரும் வந்து விஜய்க்கு ஆதரவாக பதிவிடுறாங்க, நம்பர் 1. அடுத்ததா வந்து அவருடைய கட்சியிலேயே உயர் பதவியில இருக்கிறவங்க எல்லாருமே கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. அவரே தன்னுடைய பெயரை கடந்த ஓராண்டோ 2 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து தான் உண்மையான கிறிஸ்துவ பெயரை வெளிப்படையா முன்னெடுத்து செய்கிறாரு, ஜோசப் விஜய். இது வரைக்கும் அதை மறைத்து வச்சிருந்தவர் வந்து இன்னைக்கு ஓப்பனாவே செய்யறாரு அப்படிங்க. மூன்றாவதா நான் எதை சொல்ல போறேன்னா, ஒரு மத போதகர் அவர் இது நாள் வரைக்கும் ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி அவர் போட்ட பதிவுகள் எல்லாமே திடீர்னு அவர் வந்து டாஸ்மாக்கை பத்தி குறை கூறி பதிவுகள் நிறைய போடுறாரு, வீடியோ போடுறாரு, எல்லாம் செய்யறாரு. அதே மத போதகர் வந்து 6 மாதத்துக்கு முன்னாடியோ 4 மாதத்துக்கு முன்னாடியோ இப்ப ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கேயை ஆதரிச்சு தான் பதிவு போட்டிருக்காரு. டாஸ்மாக்கு எதிராக அவர் பதிவு போடவில்லை. இது நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் பல சந்தேகங்களை உண்டாக்குது. அடுத்ததா இன்னொரு மிகப்பெரிய சந்தேகம் எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சமீபமா ஒரு மாதமோ இல்லை 2 மாத காலகட்டங்கள்லயோ விஜய் நடத்தி வந்த எந்த பொதுக்கூட்டமா இருக்கட்டும், மாநாடாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே தேவாலயங்கள்ல நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டதாக தகவல்கள் வந்திருக்கு. இது உறுதியான தகவல் என்றும் தெரிய வருகிறது. உடனே சொல்லலாம், சார் இதுல என்ன சார் தப்பு, அதெல்லாம் வந்து இது எல்லாரும் நேரடி அலையெல்லாம் வீட்டுல பார்த்தா என்ன, தேவாலயத்தை பார்த்தா. அப்படி கிடையாது. எதுக்காக சொல்றேன்னா, இப்ப ஒரு முருகன் மாநாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது நடந்தது மதுரையில. அந்த முருகன் மாநாட்டினுடைய நேரடி ஒளிபரப்ப எல்லா கோவில்களையும் ஒளிபரப்ப முடியும். அந்த மாதிரி ஒளிபரப்பு செய்யப்பட்டால் அரசு சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இது மதசார்பற்ற நாடுன்னு சொல்லி ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்களா? இந்த மாதிரி பல கேள்விகள் விஜயை பொறுத்த வரைக்கும் எனக்கு மனசுல தோணுச்சு. அதையெல்லாம் உங்ககிட்ட வச்சிருக்கேன். இதை பத்தின ஒரு முழு புரிதலை நீங்க தான் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கணும். இது ஒரு பக்கம், இது ஒரு பாயிண்ட். இதுல இன்னும் பல விதமான செய்திகள்லாம் இருக்கு. ரொம்ப டீப்பா நம்ம போனோம்னா இந்த வீடியோ வந்து ஒரு மணி நேர வீடியோவாக ஆகிவிடும். இப்ப அடுத்ததான் நான் வந்து டிஎம்கே தரப்புல இருந்து எந்த மாதிரி, இதுக்கு நடுவுல இன்னும் ஒரே ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்லிடுறேன். இந்த நிகழ்வு நடந்து ஒரு 15 நிமிடம், அதுல இன்னொரு குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, அவர் பேசிக்கிட்டு இருந்திருக்காரு விஜய், கடைசி ஒரு 10 நிமிடத்திற்கு முன்னாடியே இந்த நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு, துன்ப நிகழ்வுகள் நடந்து விட்டன. உடனே அது வந்து அவரே வந்து சொல்லியிருக்காரு, ஒரு 9 வயது குழந்தை, பெண் குழந்தையை காணவில்லை, தயவு செஞ்சு யாராவது இருந்தாலும்னா பார்த்து தேடி எடுத்து அவங்க சேர்க்க வேண்டியவர்களிடம் பெற்றோர்களிடம் சேர்த்து விடவும் முடியும். 9 வயது குழந்தை அப்படின்னு சொல்றாரு. நல்லா கவனிச்சு பாருங்க. ஆனா அதை சொன்னதோட இல்லாம அப்படியே கூட்டத்தை நிறுத்திருக்கணும் அவரு. அதை செய்யல. அதை செய்யாம என்ன பண்ணிட்டாருன்னா திருப்பியும் வந்து அந்த கூட்டத்தை கண்டினியூ பண்ணியிருந்திருக்காரு. அது ஒரு பாயிண்ட். அடுத்ததா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னாக்கா, இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும்போது பல பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. எப்படி ராகுல் காந்தி பீகார்ல ஒரு காவல்துறை அதிகாரி வந்து தன்னுடைய வண்டியில அடிபட்டு கீழே விழுந்த போது வாட்டர் பாட்டில தூக்கி வீசினாரோ, அந்த மாதிரி விஜயும் வாட்டர் பாட்டில தூக்கி வீசியிருக்காரு. அவ்வளவுதான் அவர் செஞ்ச ஒரு உதவி அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்க்க முடியும். சரி, இது ஆச்சுங்களா. இதை தவிர பார்த்தீங்கன்னா இன்னும் 15 நிமிடத்துக்கு உள்ளாகவே இந்த விஜய்க்கு வந்து ஒரு அட்வைசர் இருக்காரு. அவருடைய பேர் வந்து ஜெகதீஷ் அப்படிங்கிற அவர், ஜெகதீஷ் பழனிசாமி. அது இவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, உடனடியாக we stand with Vijay அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக்கோட பல விதமான பரப்புரை செஞ்சிருக்காரு. இந்த பரப்புரை எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா வடநாட்டிலிருந்து எக்ஸ் தளத்துல பதிவிட்டப்படும். 90% அங்கேருந்து பதிவிட்டிருக்காங்க. அப்பன்னா இது வந்து ஒரு பரப்புரை மாதிரி விஜய் மேல தப்பு கிடையாது அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்காக இந்த பப்ளிக் ரிலேஷன் ஒர்க்கு செஞ்சிருக்காங்களா, பிஆர் ஒர்க்கு செஞ்சிருக்காங்களா, அதுக்கு இவர் மூல காரணமா இருந்திருக்காரா அப்படிங்கிற கேள்விக்குறிகள்லாம் நிறைய பேர் பதிவிட்டிருக்காங்க. அதில் நான் வந்து அந்த 2-3 பதிவுகளை உங்களுக்கு காமிக்கவே காமிக்கிறாங்க இருக்கு. சர்நேம் வந்து ஷர்மான்னு இருக்குங்க. ஷர்மான்ற பேர்ல வந்து தமிழ்நாட்டிலேருந்து யார் வந்து விஜய்க்கு ஆதரவாக பதிவு போட போறாங்கன்னு நம்ம பார்த்தோம்னா ஒருத்தரும் கிடையாதுங்கிறது தான் தெள்ள தெளிவான உண்மை. சரி, இது ஒரு பக்கம். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது விஜய் ஏதோ ஒரு விதத்துல தவறிவிட்டார். இது நேரடியாக அவர் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இல்லாவிட்டாலும் நடந்த ஒரு துன்பத்துக்கு அவர் பொறுப்பேற்றிருக்கணும். அதை விட்டுட்டு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த இடத்துல இருந்து நகர்ந்துட்டார். அதுக்கு சில காரணங்களை சொல்றாங்க. அவர் அங்க இருந்திருந்தா நிலைமை இன்னும் மோசமாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுவும் உண்மையாக இருக்கலாம். ஏன்னா மக்கள் அந்த மாதிரி வெறித்தனமான ஒரு ஈடுபாடை காமிச்சிருக்காங்க, அதையும் நான் ஒத்துக்கிறேன். ஸோ இதெல்லாம் விஜயை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பார்வை, என்னுடைய கருத்துக்கள். இது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். அடுத்ததாக நான் வந்து ஆளும் கட்சி, ஆளும் அரசு, டிஎம்கே மற்றும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட துறை, இதை பற்றி நான் வரேன். இதை வந்து அடுத்ததில் பார்க்கலாம். இதை தவிர வேறு சில நிகழ்வுகளும் நடந்தது. மோட்டார் சைக்கிளில் இளைஞர்கள் வந்து விஜய் போன வேன் பின்னாடி துரத்திக்கிட்டே போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி சில பேர் இந்த வீலிங்னு சொல்லுவாங்களாம், அந்த மாதிரி சில சாகசங்களெல்லாம் செஞ்சிருக்காங்க. அதை மாதிரி செய்யும்போது சில பேர் டாஸ்மார்க்கினுடைய பொருட்களை உபயோகித்ததுனால கீழே விழுந்து காயங்கள் அடைஞ்சிருக்காங்க. அவங்கள வந்து போலீஸாரால் ஒன்றும் செய்யவும் முடியல. இந்த மாதிரி தகவல்களும் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ